கணேசா.
ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ சாமியே சரணம் சரணம் கணேசா.
ஐயா ஆனை முகம் கொண்டவரே முக்கணனார் திருமகனே.
ஆனை முகம் கொண்டவனே முக்கணனார் திருமகனே.
ஐயா ஆனை முகம் கொண்டவரே முக்கணனார் திருமகனே, சித்தி புத்தி நாயகனே செல்வ கணபதியே
சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஐயா சரணோ சரணோ கணேசா, ஏ கணேசா சாமியே சரணோ கணேசா.
ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா. ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஐயா பேலை வயிற்றோனே பார்வதியின் திருமகனே.
பேலை வயிற்றோனே பார்வதியின் திருமகனே.
ஐயா பேலை வயிற்றோனே பார்வதியின் திருமகனே, யானை முகத்தோனே கங்கையடி கணபதியே சரணோ
சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஐயா பெருச்சாலி வாகனனே பானை வயிற்றோனே.
சளி வாகனனே பார்வதி வயிற்றோனே.
ஐயா பானை வயிற்றோனே பெருச்சாலி வாகனனே, ஆத்தவர காத்தவரே திருமலோட மருமகனே.
சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா. ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
ஐயா அப்பா மூடனே அவள் பொறிகடலை தான் படைத்து.
அப்பா மூடனே பொறிகடலை தான் படைத்து.
ஐயா அப்பா மூடனே அவள் பொறிகடலை தான் படைத்து, செல்லியம்மா கதபடிக்க உன்னை நானும் அடிபணிய.
சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா. ஐயா சரணம் சரணம் கணேசா, ஏ கணேசா சாமியே சரணம் கணேசா.
அந்த வரா மாறி அவ இந்த வரா மாறி, இந்த வரா மாறி அவ சந்தன முத்து மாரி.
அந்த வரா மாறி அவ அந்த வரா மாறி, அந்த வரா மாறி அவ சந்தன முத்து மாரி.
ஏ அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி, அவ ஆனந்தமா கோயில் கொண்டா அன்னை முத்து மாரி.
முத்து மாரி அவ அழகு முத்து அவ ஆனந்தமா தோளில் கொண்டாள் அன்னை முத்து மாரி.
ஓ வேம்பு பிறந்த இடம் அம்மா முத்து மாரி.
வேம்பு பிறந்த இடம் அம்மா முத்து மாரி.
ஏ அழகு முத்து மாரி.
ஏ அழகு முத்து மாரி.
ஏ அத்தா முத்து மாரி.
ஏ அத்தா முத்து மாரி.
அந்த விஜயநகர பட்டினமா தாயே முத்து மாரி.
அந்த விஜயநகர பட்டினமா தாயே முத்து மாரி.
அவ மஞ்ச நல்ல சேலை கட்டி நம்ம வடக்குவா செல்லி.
அவ மஞ்சள் நல்ல சேலை கட்டி நம்ம வடக்குவா செல்வி.
ஏ அத்தா வடக்குவா செல்லி.
ஏ ஆத்தா வடக்குவா செல்வி.
அவ மங்களமா ஆடி வரா தாயே வடக்குவா செல்லி.
அவ மங்களமாடி வரா தாயே வடக்குவா செல்வி.
அவ சிறப்பு நல்ல சேலை கட்டி நம்ம வடக்குவா செல்லி.
அவ சிவப்பு நல்ல சேலை கட்டி நம்ம வடக்குவா செல்வி.
ஏ ஆத்தா வடக்குவா செல்லி.
ஏ ஆத்தா வடக்குவா செல்வி.
அவ சிங்காரமா ஆடி வரா தாயே வடக்குவா செல்லி.
அவ சிங்காரமாடி வரா தாயே வடக்குவா செல்வி.
அவ பச்சை நல்ல பட்டு உடுத்தி அம்மா வடக்குவா செல்லி.
அவ பச்சை நல்ல பட்டு உடுத்தி அம்மா வடக்குவா செல்வி.
ஏ ஆத்தா வடக்குவா செல்லி.
ஏ ஆத்தா வடக்குவா செல்வி.
அவ பந்தலில ஆடி வரா தாயே வடக்குவா செல்லி.
அவ பந்தலிலே ஆடி வரா தாயே வடக்குவா செல்வி.
உன் கப்பர பிறந்த இடம் அம்மா முத்து மாரி.
அப்புறம் பிறந்த இடம் அம்மா முத்து மாரி.
ஏ அழகு முத்து மாரி.
ஏ அழகு முத்து மாரி.
ஏ ஆத்தா முத்து மாரி.
ஏ ஆத்தா முத்து மாரி.
அந்த கடவுளோட வாசலடி தாயே முத்து மாரி.
அந்த கடவுளோட வாசலடி தாயே முத்து மாரி.
உன் பெரம்பு பிறந்த இடம் அம்மா முத்து மாரி.
உன் பெரம்பு பிறந்த இடம் அம்மா முத்து மாரி.
ஏ அழகு முத்து மாரி.
ஏ அழகு முத்து மாரி.
அந்த பிரம்ம ரிஷி வாசலடி தாயே முத்து மாரி.
அந்த பிரம்மரிஷி வாசலடி தாயே முத்து மாரி.
உன் கும்பம் பிறந்த இடம் அம்மா வடக்குவா செல்லி.
உன் கும்பம் பிறந்த இடம் அம்மா வடக்குவா செல்வி.
ஏ அத்தா வடக்குவா செல்லி.
ஏ ஆத்தா வடக்குவா செல்வி.
நீ கூத்தாடும் வாசலடி தாயே வடக்குவா செல்லி.
நீ கூத்தாடும் வாசலடி தாயே வடக்குவா செல்வி.
அந்த கரகம் பிறந்த இடம் அம்மா வடக்குவா செல்லி.
அந்த கரகம் பிறந்த இடம் அம்மா வடக்குவா செல்வி.
ஏ அழகு வடக்குவா செல்லி.
ஏ அழகு வடக்குவா செல்வி.
அந்த காளியோட வாசலடி தாயே வடக்குவா செல்லி.
அந்த காளியோட வாசலடி தாயே வடக்குவா செல்வி.
ஏ அம்மா வடக்குவா செல்லி, எங்க அழகு வடக்குவா செல்லி.
அவ ஆனந்தமா தோளில் கொண்டா அன்னை வடக்குவா செல்வி.
அவ ஆனந்தமா கோயில் கொண்டா அன்னை வடக்குவா செல்லி.
அவ ஆனந்தமா கோவில் கொண்ட அன்னை வடக்குவாச்செல்லி.
அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில், அந்த ஆதிவெள்ளி கைலாசத்தில் அங்க யார் யாரெல்லாம் கொலுவிருக்க, அந்த அரணரும் பார்வதியும் அங்கே அழகுடனே கொலுவிருக்க, அந்த வைகுண்டம் தன்னதில அந்த வைகுண்டரும் லட்சுமியும் அங்க வளமுடனே கொலுவிருக்க, அந்த பிரம்மலோகம் தன்னதில
ஆடி வெள்ளி கைலாசத்தில், ஆடி வெள்ளி கைலாசத்தில் யார் யாரெல்லாம் கொலுவிருக்கா? அரனரும் பார்வதியும் அழகுடனே கொலுவிருக்க. வைகுண்டம் தன்னதில வைகுண்டரும் லட்சுமியும் வளமுடனே கொலுவிருக்க. பிரம்மலோகம் தன்னதில
அங்க பிரம்மனும் சரஸ்வதியும் அங்க பெருமையுடன் கொலுவிருக்க, ஏ அந்த நல்ல வேளையில அங்க நாட்டிலையும் நல்ல நாடு, அது நாவலர்கள் புகழும் நாடு, அது இருவாச்சி மலரும் நாடு, அது இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, அங்க யானை கட்டி போரடிக்கும் அந்த அழகு நல்ல நாடதில
பிரம்மனும் சரஸ்வதியும் பெருமையுடன் கொலுவிருக்க. அந்த நல்ல வேளையில நாட்டிலையும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, திருவாச்சி மலரும் நாடு, இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு, யானை கட்டி போரடிக்கும் அழகு நல்ல நாடதில
அங்க ஓங்கு சங்கு கப்பால் அங்க ஒன்னாங்கடல் ஓர் கடலாம், அந்த ரெண்டாங்கடல் ரத்தின கடல், அங்க மூணாங்கடல் முத்து கடலாம், அங்க நாலாங்கடல் நல்ல தண்ணி, அங்கே அஞ்சாங்கடல் அருங்கடலாம், அங்கே ஆறாங்கடல் ஆழக்கடல், அங்க ஏழாங்கடல் ஏழக்கடல், அங்க எட்டாங்கடல் திட்டக்கடலாம், அங்கே ஒன்பதாங்கடல் ஓரக்கடல், அங்க பத்தாங்கடல் பால் கடலாம், அந்த பால் கடலுக்கு அப்பால் வந்து அங்க பளிங்கு வர்ண பாறையுண்டு, அந்த பளிங்கு வர்ண பாறையில
ஓங்கு சங்கு இருக்கப்போ ஒன்னாங்கடல் ஒரு கடலாம், இரண்டாம் கடல் ரத்தின கடல், மூணாம் கடல் முத்து கடலாம், நாலாம் கடல் நல்ல தண்ணி, அஞ்சாம் கடல் அருங்கடலாம், ஆறாம் கடல் ஆழக்கடல், ஏழாம் கடல் ஏழக்கடல், எட்டாம் கடல் திட்ட கடலாம், ஒன்பதாம் கடல் ஓரக்கடல், பத்தாம் கடல் பார்க்கடலாம். பார்க்கடலுக்கு அப்பால் வந்து பளிங்கு வண்ண பாறையுண்டு, பளிங்கு வண்ண பாறையில
அங்க கரையாம்புத்து வளருதையா, அந்த கரையாம்புத்து வெள்ளி புத்து, அந்த தங்கமான புற்றதில அந்த புற்றுக்கு கீழேயுமாம் அங்க பட்டணமா பட்டணமா, அது நாகலோக பட்டணமா, அது நாகங்கள் ஆண்டு வரும், அது நாகலோக பட்டணமா, நாகம் வாழ்ந்து வரும் வேலையில
கரையாம்புத்து வளருதையா, கரையாம்புத்து வெள்ளி புத்து, தங்கமான புத்ததில புற்றுக்கே கீழையுமா, பட்டணமா பட்டணமா, நாகலோக பட்டணமா, நாகங்கள் ஆண்டு வரும், நாகலோக பட்டணமா, ஆண்டு வரும் வேலையில
ஏமா போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ.
அந்த நாகலோக பட்டணத்தை அங்க யார் யாரெல்லாம் ஆண்டு வரா, அந்த நாகமுடி ராசமன்னா, அந்த நாக கன்னி பெண் கோடியா, அவ கணவனும் மனைவியுமா அங்கே கட்டுடனே ஆண்டு வரா, அவ மன்னவரும் தேவியுமா அங்க மகிழ்வுடனே ஆண்டு வரா.
நாகலோக பட்டணத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டு வரா? நாகமுடி ராசமன்னா, நாகக்கண்ணி பெண்கோடியா, கணவனும் மனைவியுமா கட்டுடனே ஆண்டு வரா. மன்னவரும் தேவியுமா அவ மகிழ்வுடனே ஆண்டு வரா.
அங்கே ஆண்டு வரும் நாளையில
ஆண்டு வரும் நாளையில
அங்க நாகலோகம் சன்னதியில
நாகலோக சன்னதியில
அங்கே ஆடு இருக்கு மாடி இருக்கு அங்கே அடுக்கும் மெத்த வீடு இருக்கு அங்க சொத்து இருக்கு சுகம் இருக்கு சொத்தை எடுத்தால பிள்ளை இல்ல அந்த கத்தரிக்கா தோட்டத்தில அங்க காய் பறிக்க குழந்தை இல்ல அந்த வெள்ளரிக்கா தோட்டத்தில
மாடி இருக்கு மாடி இருக்கு அடுக்கு மத்த வீடு இருக்கு சொத்து இருக்கு சுகம் இருக்கு எடுத்தால பிள்ளை இல்ல கத்தரிக்காய் தோட்டத்தில காய் பறிக்க குழந்தை இல்ல வெள்ளரிக்காய் தோட்டத்தில
அங்க விளையாட மதலை இல்ல அந்த பூசணிக்கா தோட்டத்தில அங்க பூ பறிக்க பிள்ளை இல்ல.
விளையாட மதலை இல்ல பூசணிக்காய் தோட்டத்தில
குடத்து தண்ணியில அங்க நின்ற நம்ம குழந்தை இல்ல அங்க கூட வச்சு சாதம் ஒண்ணு அங்க குழந்தை ஒண்ணு இல்லை மண்ணு.
கொடுத்து தண்ணியில நம்ம குழந்தை இல்ல கூட வச்சு சாதம் ஒண்ணு குழந்தை ஒண்ணு இல்லை மன்னா.
அங்க 50 வருஷமாச்சு அந்த நாக கண்ணி பெண் கொடிக்கு அங்க ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல அவ அழுகிறாளாம் புலம்புறாளாம் அவ முத்து போல கண்ணீரத்தான் அவ முகமெல்லாம் சோர விட்டா அங்க மாண்டு மாடிந்தோமானா இந்த மாநிலத்தில் வாழலாமா?
50 வருஷமாச்சு நாகக்கண்ணி பெண்கோடிக்கு ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல. அழுகிறாளாம் புலம்புறாளாம் முத்து போல கண்ணீரத்தான் முகமெல்லாம் சோர விட்டா. மாண்டு மாடிந்தோமானா மாநிலத்தில் வாழலாமா?
அவ குழந்தை இல்லை என்று எண்ணி அவ கணவனிடம் சொல்லுறாளா.
குழந்தை இல்லை என்று எண்ணி கணவரிடம் சொல்லுகிறாளாம்.
அங்கே நாகராஜன் எது சொன்னார்?
நாகராஜன் ஏது சொன்னார்?
ஏவாடி அம்மா நாக கண்ணி, நீ அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம், நீ அருங்கவல படவும் வேணாம் என்று பகவானோ சொன்ன போது, என்று நாகராஜ சொன்ன போது, அந்த பகவானை நினைத்தல்லவோ நீ பாரதவோ செய்ய வேணும்.
வாடியம்மா நாகக்கண்ணி அஞ்ச வேண்டாம் அலைய வேண்டாம் அருங்கவள படவும் வேணாம் பகவானும் சொன்ன போது நாகராஜ சொன்ன போது பகவானை நினைத்தளவோ பாரதவம் செய்ய வேணும்.
அந்த ஆண்டவனை நினைத்தல்லவோ அங்கே அருந்தவோ செய்ய வேணும் என்று நாகராஜ சொன்ன போது, அந்த நாகராஜ நாக கண்ணி அவ கணவனும் மனைவியுமா அங்க குழந்தை ஒண்ணு வேணும்னு அவ கொடிய தவம் செய்ய போறான்.
ஆண்டவனை நினைத்தளவோ அருந்தவம் செய்ய வேணும். நாகராஜ சொன்ன போது நாகராஜ நாகக்கண்ணி கணவனும் மனைவியுமா குழந்தை ஒண்ணு வேணும்னு கொடிய தவம் செய்ய போறா.
அவ இன்னும் என்ன பண்ணுவானா?
இன்னும் என்ன பண்ணுவானா?
அவ சாந்தாலே தரமுழுகி அங்க சந்தனத்தால் கோலமிட்டார்.
சாந்தாலே தரமொழிகி சந்தனத்தால் கோலமிட்டா.
அங்க காலாலே தரமுழுகி அவ பன்னீராலே கோலமிட்டார்.
காலாலே தரமொழுகி நீராலே கோலமிட்டா.
அவ மாவாலே தரமுழுகி அவ மஞ்சனையால் கோலமிட்டார்.
மாவாலே தரமொழுகி அஞ்சனையால் கோலமிட்டா.
அந்த கோலமிட்ட இடத்தினிலே அந்த நாக கண்ணி பெண் கோடியார் அவ தளவால இளவிரிச்சா.
கோலமிட்ட இடத்தினிலே நாகக்கண்ணி பெண்கோடியா தலவாழ இழந்துருச்சா.
அந்த தளவால இலக்கி மேலே அந்த நாக கன்னி பெண் கோடியா அவ பச்சரிசி பரத்தி வச்சு அவ பாபநாசம் நீர் நிரப்பி அவ ஒரு கும்ப கலசம் வச்சா.
தலவாழ நாகக்கண்ணி பெண் கோடியா பச்சரிசி பரத்தி வச்சு பாபநாசம் நீர் நிரப்பி ஒரு கும்ப கலச வச்சா.
அந்த கும்ப நல்ல கலசத்தில அவ மாயலைய சுத்தி வச்சு அந்த மாயலைக்கு மேலே எல்லோ அந்த நாக கன்னி பெண் கோடியா அவ மணி உருண்ட தேங்காய் வச்சா.
கும்ப நல்ல கலசத்தில மாயலைய சுத்தி வச்சு மாயலைக்கு மேலே எல்லோ நாகக்கண்ணி பெண் கோடியா மணி உருண்டை தேங்காய் வச்சா.
அந்த மணி உருண்ட தேங்காய் மேல அந்த நாக கன்னி பெண் கோடியா அவ கொட்டை களி பாக்கு வச்சா.
மணி உருண்டை தேங்காய் மேல நாகக்கண்ணி பெண் கோடியா கொட்டை களி பாக்கும் வச்சா.
அந்த கொட்டை களி பாக்கு மேல அந்த நாக கன்னி பெண் கோடியா அவ எலுமிச்ச கனிய வச்சா.
கொட்டை களி பாக்கும் மேல நாகக்கண்ணி பெண் கோடியா எலுமிச்ச கனிய வச்சா.
அந்த எலுமிச்ச கனிக்கு மேலே அந்த நாக கன்னி பெண் கோடியா அவ கணவனும் மனைவியுமாய் அவ ஊசி முனையில் தவசிருந்தார்.
எலுமிச்ச கனிக்கு மேல நாகக்கண்ணி பெண் கோடியா கணவனும் மனைவியுமா ஊசி முனையில் தவசிருந்தா.
அவ தவசிருக்கோ வேலையில எம போடுங்கம்மா ஒரு கொலவ.
தவசிருக்கும் வேலையில
அந்த ஒண்ணு நல்ல வருஷமாச்சு.
ஒண்ணு நல்ல வருஷமாச்சு.
அந்த ஈஸ்வரனும் வரவில்லையே.
ஈஸ்வரனும் வரவில்லையே.
அங்க ரெண்டு நல்ல வருஷமாச்சு.
ரெண்டு நல்ல வருஷமாச்சு.
அந்த ஆண்டவனை காங்கலையே.
ஆண்டவன தாங்கலையே.
அங்க மூணு நாலு வருஷமாச்சு.
3-4 வருஷமாச்சு.
அங்க 5-6 வருஷமாச்சு.
5-6 வருஷமாச்சு.
அங்க 7-8 வருஷமாச்சு.
7-8 வருஷமாச்சு.
அங்க 9-10 வருஷமாச்சு.
9-10 வருஷமாச்சு.
அந்த 12 வருஷமாச்சு.
12 வருஷமாச்சு.
அந்த நாக கண்ணி தவத்தை கண்டு அங்க கைலேகிரி முழங்குதையா.
நாகக்கண்ணி தவத்தை கண்டு கைலங்கிரி முழங்குதையா.
அங்க 12 வருஷமாச்சு.
12 வருஷமாச்சு.
அந்த பகவானும் பார்வதியும் எங்க படியளக்க வரார்களே.
பகவானும் பார்வதியும் படியளக்க வரார்களே.
எங்க படியளக்க வரும் பொழுது அந்த நாகராஜன் தவத்தை கண்டு அங்க மனமகிழ்ந்தார் சிவபெருமான்.
படியளக்க வரும் பொழுது நாகராஜன் தவத்தை கண்டு மனமகிழ்ந்தார் சிவபெருமான்.
அந்த நாக கண்ணி தவத்தை கண்டு
நாகக்கண்ணி தவத்தை கண்டு
தாயான பார்வதியால் அங்க பகவானிடம் எது சொன்னார்?
தாயான பார்வதியா பகவானிடம் ஏது சொன்னார்?
ஐயா என்ன போல பெண்ணவதான் அந்த நாக கன்னி பெண் கொடிக்கு நீங்க குழந்தை வரம் கொடுக்க வேணும்.
என்ன போல பெண்ணவதான் நாகக்கண்ணி பெண் கோடிக்கு குழந்தை வரம் கொடுக்க வேணும்.
ஐயா நீர் இப்போ கொடுக்கலேனா அங்க நானே இப்போ கொடுக்க போறேன் என்று பார்வதியார் சொன்ன போது அங்க பகவானோ எது சொன்னார்?
நீர் இப்போ கொடுக்கலனா நானே இப்போ கொடுக்க போறேன். பார்வதியால் சொன்ன போது
பாடியம்மா பார்வதியே, நீ வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளு.
வாடியம்மா பார்வதியே, வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளு.
அங்க முன்ன ஒரு காலத்தில அந்த நாக கன்னி முன்னோரெல்லாம் அங்க 7 நல்ல பிள்ளைகளை
முன்ன ஒரு காலத்தில நாகக்கண்ணி முன்னோரெல்லாம் ஏழு நல்ல பிள்ளைகளை
அந்த தங்க நல்ல வேலையில அந்த கிணத்திலேயே தள்ளி விட்டார்.
தங்க நல்ல வேலையில கிணத்திலேயே தள்ளி விட்டார்.
ஏ அந்த ஒரு காரணத்தால் அந்த நாக கன்னி பெண் கொடிக்கு அங்க இந்த காலம் பிள்ளை இல்ல என்று பகவானும் சொன்ன போது அத கேட்காம பார்வதியார் அந்த நாக கன்னி பெண் கொடிக்கு அவ குழந்தை வரம் கொடுக்க போறா.
அந்த ஒரு காரணத்தால் நாக கண்ணி பெண் கோடிக்கு இந்த காலம் பிள்ளை இல்ல பகவானும் சொன்ன போது கேட்காம பார்வதியார் நாக கண்ணி பெண் கோடிக்கு குழந்தை வரம் கொடுக்க போறா.
ஏ அம்மா அம்மா பார்வதியே, நீ வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளு.
ஏம்மா எம்மா பார்வதியே, வார்த்தை ஒண்ணு சொல்ல கேளு.
நீ ஆண் குழந்தை கொடுத்தையானால் அங்கே அழிவு ரொம்ப வந்து சேரும்.
ஆண் குழந்தை கொடுத்தையானா அழிவு ரொம்ப வந்து சேரும்.
நீ பெண் குழந்தை கொடுத்தையானால் நீ பிரிய வேண்டியது வந்து சேரும் என்று பகவானும் சொன்ன போது அதை கேட்காம பார்வதியார் அந்த நாக கன்னி பெண் கொடிக்கு அந்த குழந்தை வரம் கொடுக்க வேணும் அவ என்று தானே சொல்லுவாளா.
பெண் குழந்தை கொடுத்தையானா தெரிய வேண்டியது வந்து சேரும். பகவானும் சொன்ன போது கேட்காம பார்வதியார் நாக கண்ணி பெண் கோடிக்கு குழந்தை வரம் கொடுக்க வேணும் என்று தானே சொல்லுவாளா.
அந்த நல்ல வேலையில
அந்த நல்ல வேளையில
அங்க பகவானோ எது சொன்னார்?
பகவானும் எது சொன்னார்?
ஏ வாடியம்மா பார்வதியே, அந்த நாக கன்னி வைத்தினிலே எம்மா நீயே போய் பிறக்க வேணும் என்று பகவானோ சொன்ன போது அந்த தாயான பார்வதியால் அந்த நாக கன்னி வைத்தினிலே நான் முட்டையிலே பிறந்திடாம நான் கலசத்திலே பிறக்க வேணும் என்று பார்வதியால் கேட்ட போது அங்க பகவானும் ஆமோதித்தார்.
வாடியம்மா பார்வதியே, நாக கண்ணி வயிற்றினிலே நீயே போய் பிறக்க வேணும் பகவானும் சொன்ன போது தாயான பார்வதியார் நாக கண்ணி வயிற்றினிலே கையிலே பிறந்திடாம கலசத்திலே பிறக்க வேணும் பார்வதியால் கேட்ட போது பகவானோ ஆமோதித்தார்.
அந்த நல்ல வேளையில அந்த ஆண்டவனார் சிவபெருமான் அந்த சக்தியோட சொரூபத்தில அங்க அமிர்த கலசம் தான் கொடுத்தார்.
அந்த நல்ல வேளையில ஆண்டவனா சிவபெருமான் சக்தியோட சொரூபத்தில அமிர்த கலசம் தான் கொடுத்தார்.
அந்த 8 நல்ல கலசத்தையும் அந்த நாக கன்னி பெண் கொடியா அவன் 40 நாள் அடை காக்கா.
எட்டு நல்ல கலசத்தையும் நாக கண்ணி பெண் கோடியா 40 நாள் அடையாத்தா
அங்கே 41 நாளையில இந்த ஆடி நல்ல மாசத்தில
41ஆம் நாளையில ஆடி நல்ல மாசத்தில
அங்க மத்தியான மதியம் போல அங்க மதிய உச்சி வேலையில அந்த 8 நல்ல கலசங்களும் அங்க ஒன்னோடு ஒண்ணு உரசப்பட்டு அந்த 8 நல்ல கலசத்திலும் அங்க யார் யாரெல்லாம் பிறந்து வரா?
மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில எட்டு நல்ல கலசங்களும் ஒன்னோட ஒண்ணு உரசப்பட்டு எட்டு நல்ல கலசத்திலும் யாரெல்லாம் பிறந்து வரா.
ஏ ஒன்னாவது கலசத்தில ஏ கலசமது வெடித்த போது ஏ வடக்குவாச்செல்லி பிறந்து வரா.
ஒன்னாவது கலசத்திலே கலசமாது வெடித்த போது செல்லி பிறந்து வரா.
ரெண்டாவது கலசத்தில அந்த கலசம் அது வெடித்த போது ஏ மாரியம்மா பிறந்து வரா.
இரண்டாவது கலசத்தில கலசமாது வெடித்த போது மாரியம்மா பிறந்து வாரா.
ஏ மூணாவது கலசத்தில அந்த கலசம் அது வெடித்த போது ஏ முக்கூடாதி பிறந்து வரா.
மூணாவது கலசத்தில கலசமாது வெடித்த போது ஏ முப்புடாதி பிறந்து வாரா.
அந்த நாலாவது கலசத்தில அந்த கலசம் அது வெடித்த போது ஏ பத்திரகாளி பிறந்து வரா.
நாலாவது கலசத்தில கலசமாது வெடித்த போது பத்திரகாளி பிறந்து வாரா.
அங்கே அஞ்சாவது கலசம் அது அந்த கலசம் அது வெடித்த போது ஏ சந்தனமாரி பிறந்து வரா.
அஞ்சாவது கலசமது கலசமாது வெடித்த போது
அந்த கலசம் அது வெடித்த போது ஏ உச்சி மகாளி பிறந்து வரா. அந்த ஏழாவது கலசத்தில அந்த கலசம் அது வெடித்த போது ஏ முத்தாரம்மா பிறந்து வரா. ஏ எட்டாவது கலசத்தில அந்த கலசம் அது வெடித்த போது ஏ தங்கம்மா பிறந்து வரா. ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ. ஏ வடக்கு கோட்டை வாசக்காரி. ஏ அம்மையான வடக்குவாச்செல்லி. அவ ஆடி வாரா பாடி வாரா. ஏ ஆதாளி போட்டு வாரா. ஏ அப்போ சடையழகி. ஏ ஹரிராமன் அங்க கீழ்கடலும் நீராட அவ உச்சியில விழுந்த சட அந்த உலகமெல்லாம் நீராட ஏ வாராளே வாராளே அவ விளையாடி வாராளே.
கடலு நீராட உச்சியில விழுந்த சட உலகமெல்லாம் நீராட வாராளே வாராளே விளையாடி வாராளே.
எம போடுங்கம்மா ஒரு கொலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவ.
எம பொன்னான மணிக்கொலவ.
பொன்னான மணிக்கொலவ.
ஏ அம்மையான முத்தாரம்மா.
அம்மையான முத்தாரம்மா.
அவ ஆதாளி போடுதாளே.
ஆதாளி போடுதாளே.
ஏ தங்க நல்ல சிலம்பதில.
தங்க நல்ல சிலம்பதில.
ஏ பிறந்தவ நான் தங்கமானோ.
பிறந்தவாளா தங்கமாளோ.
ஏ ஆடி வாரா பாடி வாரா.
அவ ஆடி வாரா பாடி வாரா.
ஏ வடக்குவாச்செல்லி கைப்பிடிச்சு.
வடக்குவாச்செல்லி கைப்பிடிச்சு.
ஏ அக்காலும் தங்கையுமா.
அக்காளும் தங்கையுமா.
ஏ அக்கா தங்கை 8 பேரும்.
அக்கா தங்க 8 பேரும்.
அவ விளையாடி வாராளே.
விளையாடி வாராளே.
அவ விளையாடி வார போது எம போடுங்கம்மா மணிக்கொலவ.
விளையாடி வார போது எம்மா போடுங்கம்மா மணிக்கொலவ.